எல்லாருக்கும் ஒரு கைதிற்கு குடும்பத்தில் வந்த சமீபம் மலை நடுவர் அவர்களே உண்மையாலுமே அவர் பக்கத்தில் பக்கத்துல சித்தோடு கிட்ட தான் தலைவராக இருக்கிறார் போன்ல வந்த போதால இளவலை அளவு மலைன்னு தான் வந்தது என்னடா மேட்டூர் பக்கத்துல ப்ரோக்ராம்ங்கிறாங்களே சித்தோடு கிட்ட மலை இருக்குது பவானிக்கு பக்கத்தில் பக்கத்துல இளமலைன்னு வருதுன்னு பார்த்தேன் நம்மள யூடியூப்பில் பார்த்து புக் பண்ணதோடு சரி அவத்து நான் பார்த்ததுல நம் மூஞ்சி அவி வாத்தது அவர் புக் பண்ணும்போது சொன்னாரு எங்க ஓர சுத்தி பூரம் உங்காலதான் இருக்கிறாங்க ஆயா ஆனா நாங்க பண்ணிக்கிறாயா அப்படின்னாரு அதனால என்னங்க நீங்க அக்கனியில் வரது ஆயிரம் கொண்டாங்க பார்த்தவியோ சந்தோஷமா வந்து பண்ணி கொடுக்கறோம்னு சொன்னமுங்க எங்க போனாலும் குறைஞ்ச வச்ச பாதிக்கு மேல அட்வான்ஸ் வாங்கிடுவா ஆனா நம்ம நைனா கமண்டன் ஊர்ல ஒத்த ரூபா காசு அட்வான்ஸ் வாங்காத நம்மளை நம்பி கொண்டாந்து உட்கார வச்சிருக்கிற இந்த சனத்துக்கு நம் இந்த இருந்து கொண்டு வந்து பருத்தி பூவே அவாதத்துல வைக்கிறது பெருமையா நினைக்கிறேன் ஏயா இத்தனை ஊரு கேளு பருத்தி பூ கொண்டு வந்து கேட்கல பாசம் கொடுக்குற ஆயிரம் பூவம் இருக்குதா வாசமே இல்லாத பூ பருத்தி பூ கொண்டாந்து வைக்கிறோம்னு சொல்றேன் அது சணம் சனமடா இன்னைக்கு மேட்டூர்ல இருந்து சத்தி மங்கலத்து வரைக்கும் எடுத்துக்கிட்டா பேர்வாகி கூடிய சனத்துக்காடா கொண்டாது பருத்தி பூ போடுற இடம் பயிற்சி யாரா நீங்க நடுபுறவர்களை தெரியுமா காட்டிலே பருத்தி பூ வஸ்தின்னு கொண்டாந்து வாசத்துல போடுறோம்னு மத்த பூவெல்லாம் காத்தாலும் பூத்தா பொழுதாடு வாடி போமுங்க பருத்தி ஒண்ணுதான் பஞ்சாயி நூலாகி உலக மக்களுடைய மானத்தை காப்பாத்துதுங்க இங்க வாழக்கூடிய மக்கள் தன்னோட உழ உழைப்புல வாழக்கூடிய மக்களுங்க ஒரு நாள் ஒருத்தங்க ஆசுவனத்துக்கு ஆசைப்படாத சனமுங்க அப்பேற்பட்ட சனத்துக்கு இந்த விவசாயி பருத்தி பூ போடுறங்க சிறப்பியா நடுவரவர்களே நீங்க நல்லவர் வல்லவர் நாலு தெரிஞ்சவருன்னு சொல்லித்தானும் தலைவர் உங்களை போனு போட்டு புக்கு பண்ணாரே இந்த சடத்துக்கு நீங்க ஒரு துரோகம் பண்ணலாம் என்னையுரோகம் வரவர்களே அவர் அங்கே தலைமழையில் இருந்தாலும் இந்த ஊருக்கு நான் இங்க போறது வளர்ந்தோம் நம்மளுக்கு தையல் நாய்க்குமோ ஒரு வைத்திய சுவாமிக்குமே நம்ம கோய கட்டணும்னு சொல்லி அந்த மவராசம் வந்து எடுத்துக்கட்டி பண்ணி ஆளாளுக்கு பணம் போட்டு இப்பேற்பட்ட நிகழ்ச்சி நடத்துறாங்களே நாளை பின்ன நான் எடப்பாடி வந்தாலோ இல்ல மேச்சாடி வந்தாலோ ஓமலூர் வந்தாலோ ஏப்பா மஞ்சுநாத எங்க ஊருக்கு இப்படி ஒரு துரோக நாக்கு மேல வல்ல போட்டு கேட்டா நான் எங்க போய் உழுவ நடுவர் ஏன் நடுவர் நீங்க செஞ்ச பாவத்தை போக்குறதுக்கு அந்த காசியில போய் உளுந்தா போகுமா அந்த ராமேஸ்வரம் போய் தொலைஞ்சா வாங்குமா இல்ல அந்த கோடிக்கரையில குண்டுருட்டுனா போகுமா இப்படி பண்ணலாமா அந்த பேச்சேரி பத்திரகாளி கோயிலுக்கு கருங்கடா வாங்கி நீ தவசு போட்டா போகுமா ஐயா ஐயா இப்படி மகா பாதகம் பட்டிட்டு பட்டிமன்றம் பேசுறதுக்கு நல்ல பேச்சாளர வேணும்னு சொல்லித்தானே நம்மளை கூட்டியா தான் நல்ல பேச்சாளரை கூட்டிட்டு வர சொன்னா மூணு பைத்தியாரிகளை கூட்டி

இருமா இருமா கோவிச்சுட்டு புரியாமா கோவிச்சுட்டு புரியாமா இருமா ஒரு நிமிஷம் இருமா பெண்களை திட்ட தவறு கோபம் வர்றது நியாயம் கோவிச்சுட்டு போ நான் வேணாம்னு சொல்லல ஏமா கோச்சுட்டு போ பெருசு இல்லை கோச்சுட்டு போ நான் வேணாம்னு சொல்லல கோச்சுட்டு போற எவ்வளவு தண்ணி பாட்டில தூக்கிட்டு போவாளா ஒரு சீப்பட்ட புத்தி எங்க போனாலும் போகாது அப்பம் புத்தி தப்பாத இருக்குது எத்தனை பாட்டில் ரெண்டு ஒன்னு உனக்கு உங்க அண்ணனுக்கு வேற என்ன எடுத்த நெலமை சரியில்லையே இன்னும் அந்த பாட்டுல பிறக்குற புத்தி ஒன்னே ஒன்னே ஒரு பாட்டுல பத்து காசு கூட எடுக்க மாட்டானுக்கா வேற என்ன எடுத்த அண்ணே ஓ மைக்கு ஒன்றரை சாமானம் போச்சு வேற என்ன அடுத்த டேய் இவங்க என்ஜால் போன்கிட்ட உள்ள இந்த தாங்க பச்சல்ல ஊடுறி விட்டால் வேற என்ன எடுத்த இது ஏன் ஏன்ட்டு நீ பட்டிமன்றம் பேச வந்தியா ஆட்டோ போட வந்தியா ரெண்டு பேரும் கார் இருக்கான் நடுவுல உட்காந்துருக்கம்மா உசியா உட்கார் நான் கண்டிக்கலாம் உட்காருமா கண்டிக்கலாம் உட்காருமா

நீங்க நைனாக்கவட்டம் ஒரு மவராசி எல்லாருமே நல்லவையும் நான் உங்களை பத்தி பேசவே இல்லை ஏன்னா நான் உருப்படியும் ஊடு போயிச்சேன் பாரு தெரியும் நானே என் பொண்டாட்டிக்கு ஒரே ஒரு புருஷன் என்ன இப்படி சொல்றீங்க கம்புக்கு கம்புக்கு வர கிடத்துல தண்ணி போது கம்புக்கு நாஜி எத்தி யாவன் செருப்படி வாங்குறது நடுவர் அவர்களை என்னங்க பொறுப்பு இருக்குது வீட்டுக்குள்ள கால வச்சாலே புடுங்கிறாள் உப்பு இல்லையா அரிசி இல்லையா பருப்பு இல்லையா தக்காளி இல்லையா வெங்காயம் இல்லையா மிளகாய் நீ எல்லாம் மாடிச்சா நீ இவ்வளவு ஆம்பளையா உனக்கல்ல இடத்துக்கட மிக செய்யுங்கிற நான் சொன்னா பாடுபடுற எவ்வளாச்சு இல்ல இல்லின்னு புலம்பு வாழா வீட்டுல இல்ல இல்ல இல்லன்னு பஞ்சம் படிக்கிறாளோ அந்த குடும்பத்துல பஞ்சம் வந்து சேர்த்து லட்சுமி தங்காது போயிருவா இருக்குதுன்னு சொல்லி பழகுடின்னு அப்படியா உப்புட்டப்பா காளியா இருக்குது அரிசிட்டப்பா காளியா இருக்குது பருப்புட்டப்பா காளியா இருக்குது இந்த புருஷனுக்கு பாக்கெட்டும் காலியா தான் இருக்குது நடுவர் அவர்களை கஷ்டப்படுறது ஊரா ஆம்பளைங்க அவனை கடங்காரன் ஆக்குற ஊரம் பொம்பளை உழைக்கிறது ஊரா ஆம்பளைங்க ஊருக்காக வேசி ஊட்ட கெடுக்குற ஊரா பொம்பளை நடுவரவர்களை பாடுபடுறது ஊரா ஆம்பளைங்க படுத்துக்கிட்டு திண்டுட்டு பேரண்டுட்டு திரியறது ஊரா பொம்பளைங்க நடுவரவர்கள் மேக்கப்ப பத்தி பேசுறாங்க பொண்டாட்டி சொன்னா மாமா மூஞ்சி ஊரா பிம்பிளிசா வந்துருச்சு என்ன வந்துட்டு நான் சொன்னேன் மாட்டுச்சாணி போட்டு கழுவுல சுத்தமா போயிருவேன் முகத்துக்கு யாராவது மாட்டுச்சாணி விடுவாங்களே அவளும் அப்படித்தான் கேட்டாது வாசல் போட்டு வலிப்பாங்களா மூஞ்சியில் போடுவாங்களா கூறு குக்கர் குக்கரு பணம் கூட அப்படின்னா ஏன்னா அறிவு கட்டவளை கொரோனா காலத்துல ஊடுதவராத மாட்டு சாணி போட்டு வலிச்சாங்களா எனக்கு வலிச்சாங்க நடுவரை கொரோனா கிருமி வீட்டுக்குள்ள வரக்கூடாது கொரோனாங்கிறது கிருமி மாடி சாணிக்கிறது கிருமி நேசரி வீட்டுக்குள்ள வரப்படாது போட்டமில்ல அப்ப அந்த முகத்துல பிம்பிள்ஸ் எதுனால வருது கிருமினால வருது அப்ப அந்த கிருமி நீக்கிறதுக்கு மாட்டு சாணிங்கிற கிருமி நேசரி அறிவு தேங்க் யூ சொன்ன அதெல்லாம் ஆவாது நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் பணம் கூட நம்ம போய் பட்டர் பேசியல் பண்ணிட்டு வர மாட்டா பால் கறந்த வியாபாரம் பண்ற நாய்க்கு பட்டர் பேசியல் பத்தி என்ன தெரியும் ஓமலூர் சந்தையில் கூட்டிட்டு போய் இந்த மாடை என்ன வேலைக்கு போகும்னா சொல்றது தெரியும் மாட்டுக்கு சுளி பாக்கு சொன்னா அசவு சுளியா தலைவு சுளியா அடிமேல் அடையா கொடமேல் குடையா ரா சுளியா லட்சுமி சொல்லியா கேட்டா சொல்ல தெரியும் அது என்னடி பட்டர் பேசின்னு கேட்டா இந்த பாலாடை இருக்குல்ல பாலாடை பாலாடை எடுத்து இந்த பன்னாடை மூஞ்சி லொட்டி புணத்தை போஸ்ட் போஸ்ட்மார்ட்டம் பண்ற மாதிரி பண்ணி படிக்க வச்சிருக்கிறாங்க எவ்வளவுன்னு கேட்டா நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் சொன்னாலுங்க மேச்சேரி சந்தையில நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஒரு வெள்ளாட்டு வாங்கி விட்டோம் வரிசை ரெண்டு குட்டி போடுப்பில்ல ஆமா நீ சொன்ன நான் போன வருஷம் ஒரு வெள்ளாடு வாங்கி விட்டு குட்டியே போடல ஏங்க கிடா ஆடு குட்டி போடாதாம்ல கேடாயாடு எப்படிங்க குட்டி போடு தான் போடியா என் பக்கத்து வீட்டுக்காரங்க கூட குட்டி போடுது அது போட்டையாடா இருக்கு போடி அவன் வீட்டுல கிடையாடு இல்லையா உங்க வீட்டுல கடாயாடு இருக்குதுல்ல ரைட்டு எத்தனை குட்டி போட்டுருக்குது ரெண்டு குட்டி நாளைக்கு காத்தாழ போய் நேரா வச்சு அட்டைய அடி பிடிக்கும் ஆனா அருவி கேட்டோம்னா உங்க வீட்ல கிடா இல்ல நம்ம கிடா சேர்ந்தோன்ற போட்டையாது குட்டி போட்டுருக்குது ஒழுக்க மரியாதையும் ரெண்டு குட்டியில ஒரு குட்டி பங்கு கேளுங்க கேட்க மாட்டேன் ஏன் கேட்க மாட்டேங்க அவன் சண்டைக்கு சண்டைக்கு வந்தா சொல்லுங்க நம்ம தலைவர் கூட்டிட்டு போய் பஞ்சாயத்து வச்சோம்னா மாறு கால் மாறு காய்க வாங்கி உங்களுக்கு பங்கு வாங்கி தரேன் அவன் சண்டைக்கு வருவான் எதுக்கு வர இன்னைக்கு ஆட்டுக்குட்டியில பங்கு வேப்ப ஏன் சிரிக்கிறாங்க அறிவுள்ள பக்கம் புரிஞ்சு சிரிக்கிறாங்க நாளைக்கு ஆட்டுக்குட்டியே கேட்பாங்க சண்டைக்கு ஆட்டுக்குட்டியோ நடுவர் நாலாயிரத்தி ஐநூறு செலவணி இன்னொரு புருஷனா கட்ட போறான் இல்ல புருஷன் சொன்னா பொண்டாட்டி கேட்கணும் இல்ல கேட்கல நான் பாலக்கோடி திருப்பூர் போயிட்டுனாக்கா உங்களுக்கு அப்படி பக்கத்துல மேச்சாரிட்டவனு எனக்கு பக்கத்துல நம்பி விட்டவனு இவ போயிட்டா பேசியல் பண்றது பையன் பாலிக்கோடு முட்டு வந்தவன் மாடி மேய்ச்சிட்டு இருந்தேன் ஏன்னா காத்தாலைக்கு பாலிக்கோட போவாடாம நீ மாடி மேய்ச்சிட்டு இருக்க எங்கடா கொம்மான் அம்மா பேசியல் பண்ண போயிட்டான் உட்ட மண்டி போறதுக்கு போய் பாக்குறனாக்கா நாலு பொம்பளைக்கு குண்டு குண்டா குந்தாடி கணக்கா ராணி ஆட்டமும் கௌதமி ஆட்டமும் படுத்திருக்கிறாள் இதுல எவன் போண்டாட்டின்னு தெரியல எனக்கு நாம அடையாளம் தெரியாத அடுத்த போண்டாட்டி கையை பிடிச்சிருந்தா நாலு பேர் என்னும் நான் கிட்ட போய் அம்னி அம்னியோ அடி ராஜேஸ்வரிங்கிற எவ்வளவுமே வாய் துறக்கல அங்கதான் அனுமாருக்கு வெண்ணக்கா சாத்திர மாதிரி பூஜி பூவாரா மைதாமா போட்டி ரெண்டு வெள்ளரிக்காய் வெட்டி மல்லாக்க படுத்துருக்கிறான் நம்ம அடையாளம் தெரியாத எழுப்பு முடியுமா அந்த ஓனரை மாட்டு போய் ஏங்கன்னு என்ற பொண்டாட்டி வந்தாலே பாத்தியானே உள்ள நாலு பொம்பளை இக்கிறேன் எவ்வளவு பொண்டாட்டி அந்த இளவு தரிசத்தை எழுப்பி கூட்டிட்டு போயிருவேனே அல்ல தண்ணி பேரலாட்டு உருட்டு கிடக்கிறாள் போ அடையாளம் சிக்கல எழுப்புன்னு அவன் கேட்ட உனக்கு கண்ணாலும் எத்தனை வருஷம் ஆச்சுன்னா பதினஞ்சு வருஷம் பிப்டீன் இயர்ஸ் ஏன்னா பாஞ்சு வருஷமா உங்க பொண்டாட்டி உங்ககிட்ட பொழைக்கிறா நீ அடையாளம் தெரியலங்கிற அவன் மேக்கப் போன வந்து பத்து நிமிஷத்தான அனுச்சேன்னு எனக்கு இப்படி தெரியும்னு அவங்க கேட்டா நாங்க ரெண்டு பேசிட்டு இருந்தோமா கதவு சைஸா திறந்து இருந்தது இந்த நாய் ஒண்ணு இருக்கு மெம்போசு புசு டோபர் அது மொன்ன வாள் நாயிங்க சிப்பி பாரு அது மூஞ்சி வாழ் நாயிங்க ரொம்ப அது கா ராஜவாளை நாயிங்க குஷ்கிரியா நாய் அது குஷ்கிரியா நாய்ங்க பொம்மரி நாய் அந்த பொம்மரி நாய் அது என்ன வந்து கதவுச்சந்தல் முடிக்கிட்டு உள்ள வந்தது ஆயா மாதிரி வித்தனை பேர் இருக்கிறீங்க இந்த ஊர்ல பாலாடை பார்த்தா நாயகம் இருக்குமாக்கா பால் சட்டி கண்டாவே விடாது பாலாடை கண்டுனா அது சேர் மேல ஏறி படுத்துக்கிறவங்க மூஞ்சி போய் சொலுக்கு சொலுக்கு நத்துது நக்கிறது நான் இன்னும் படுத்திருக்கிற நாய்க்கு தெரியல இவ ஏன் மேடம் நாலாயிரத்தி ஐநூறு பணம் வாங்கிட்டு முக்கால் மணி நேரம் கழிச்சு பேசி ரிமூவ் பண்ற மாதிரி

எங்க வெடி வெடி பாடுபட்டு பட்டி பண்றோம் பேசிட்டு ஹவுசர்ல பணம் வச்சுக்கிறேன் காண்டாந்து போற வச்சுக்கிறேன் நடுவர் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி மூணாயிரத்தி ஐநூறுபா எடுத்து இந்த மேடையில வைக்கிறேன் சொல்லலையாத வம்சத்தை சாச்சி அந்த இந்த வைக்கிறேன் ராணி அவர்களையும் கௌதமி அவர்களையும் லலிதா அவர்களையும் தன்னோட தானே பார்க்க சொல்லுங்க அத்தனாயிரம் பணத்தை சும்மா கொடுத்து போட்டு போறேன் இது சாத்தியம்

கழுத்துல கல் பதிச்சா கண்ணாடி பாக்கல என்னைக்கு இந்த அம்மனி மாறு ஆரி ஒரக்குன்னு அறப்படி கல் எடுத்து முதுகு புருஷனுக்கு புற கிடினியில் கல் வந்து கிடக்குற மியூச்சுவல் டிரான்ஸ்ஃபர் ஆகி போடுறது அதை விட ஒரு கொடுமைங்கனு ஆறு சொல்லக்கூடாது எம்ம ஒண்டாட்டி அக்கா சாக்கிட்ல முதுகு ரெண்டு நாடாவை கட்டி தொங்குட்டு ரெண்டு குண்டை தொங்குட்டு இருந்தா நடந்து ஓராளாக்கா டிம்முக்கு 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 நாடுது தினத்துக்குள்ள நாடா தொங்குதுன்னு யோ நீ டவுசர்ல நாடா வச்ச நான் ஜாக்கெட்ல நாடா வச்ச இந்த நாடா அந்த நாடா சரியா போச்சுக்கிறாளே இவங்கிட்ட பொறுப்பு இருக்குதாங்க மாப்பிள்ள என்னங்க உனக்கு ஒண்ணு தெரியாதே என்னங்க என் பொண்டாட்டி இந்த தீபாவளிக்கு ஜாக்கெட் தைக்க சொன்னாடா சரி டைலர் கொண்டே அளவு ஜாக்கெட்ட குடுத்தண்டா அவன் பிரிச்சு பாத்துட்டு ரெண்டாயிரத்தி நூறு ரூபா கூடி கேக்குறான்டா எத்தனை ஜாக்கெட் ஒரே ஜாக்கெட்டு ஏண்டா ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய்னு கேட்டேன் சார் உங்க டீச்சர் ஜாக்கெட்ல ஜன்னல் வைக்க சொல்லிருக்காங்க ஆசாரி கூலி ஆயிரத்தி நூறு கொத்தனார் கூலி எண்ணூறு ஏ கூலி முன்னூறுடா தீபாவளிக்கு முத நாள் நைட்டு கொண்டாந்து ஜாக்கெட்டைடா இவ காலையில தூங்கி எந்திரிச்சு ஜாக்கெட்ட போட்டுக்கிட்டு முந்தானை எடுத்து போத்திக்கிட்டு வர்றாடா இப்படியா ஏங்க ஜாக்கெட்ல ஜன்னல பின்னாடி வைக்கணுமாம்ல மாத்திட்டான்டா என்ன பண்ணீங்க ஏன்டா இப்படி பண்ணேன்னு கேட்டேன் வாஸ்து சாஸ்திரப்படி ஜன்னல் அங்கேதான் சார் இருக்கும் அது சரி மறுநாள் அதே டைலர் வீட்டுக்கு வர்றான் ஏங்க காசி ஏன்டான்னு கேட்டேன் மேடத்தை வர சொல்லுங்கள் சார் சன்னலுக்கு கொசுவல் அடிச்சு விட்டு போறேங்குறானே இந்த பொண்டாடி கிட்ட பொறுப்பு இருக்குமா இருக்குமா உடலக காட்ட கூடாது உடுப்பு இடுப்பு தெரிய மாட்டக்கூடாது உடல் அலகை ஊறு மச்ச காட்டக்கூடாது தெரிய மாட்டக்கூடாது மேல் சிவப்பு சாய பூசக்கூடாது உதட்டுக்கு மேல் சிவப்பு சாய பூசக்கூடாது ஏற்றப்படை மாட்டக்கூடாது அதுக்கு இப்படித்தான் இருக்க வேணு கும்பலே இங்கிலீஷு படிச்சாலும் இந்த தமிழ்நாட்டுல இப்படித்தான் இருக்க வேணு தோம்பல நடுவர் ஒரு காலத்துல பொம்பளையும் பொழுதுக்கும் பாடுபட்டாங்க காத்தால எந்திரிச்சு சட்டிமான கழுவி ஊடு வாசு கூட்டி பயணம் பள்ளிக்கூடம் தாட்டி புருஷன் வேலைக்கு தாட்டி ஒன்பது மணிக்கு ஆடு மாடு கொண்டு போய் மேய்ச்சிட்டு வந்தாக்களா இந்த காலத்துல எந்த கோமரியாவது ஊட்டுட்டு வேலைக்கு வராளா இல்ல நடவு கால் கூட்டிட்டு வந்தா காய்ப்பு வச்சு குடுக்கறாளா இல்ல ஆளுகளுக்கு சோறாய்க்கு போடுறாளா அன்னைக்கெல்லாம் எட்டு வல்ல கம்பு பத்து வல்ல கம்பு குத்தோடு இந்த காலத்துல மாறியாத்தாளுக்கு ஒரு அரைப்படி மாவோட்டு மாவடினா மாய மாட்டேங்குது போய் அரைச்சிட்டு வந்துரு போய் அரைச்சிட்டு வந்துரு என்ன அரைப்படி அரிசி அடிக்கிறது கூட மாயறது இல்ல என்ன பொழுதா வலிக்கு டிவி டிவி ஆறு மணிக்கு ராமயாணம் ஏழு மணிக்கு அண்ணோ ஏழரை மணிக்கு கையாலும் எட்டு மணிக்கு மருமவோ எட்டரை மணிக்கு மூணு முடிச்சு ஒன்பது மணிக்கு சிங்கப்பெண்டு பத்து மணிக்கு மல்லி பத்தரைக்கு வைக்கிற கொல்லி அப்படி சொல்லி ஹலோ விலக குடும்பம் நடுவர்கள் ஒரு டிவியில மட்டுமில்ல ஒவ்வொரு சேனல் பதினெட்டு நாடகம் போடுதுயாக்கேட்டுக்கு எழுபத்தி ரெண்டு நாடகம் போடுது இருபத்தி மூணு நாடகம் அதுல அடுத்தது நாடகம் மாமனா மாமியாளுக்கு மறுத்து வைக்கிறான் அதுல பதிமூணு நாடகம் கொழுதுனார் லவ் பண்றா அதுல பதினோரு நாடகம் சொத்து எழுதி வாங்குற ஏதாவது ஒண்ணு நாள் நல்லதை போட்டு காட்டுறியா இந்த பாண்டியன் ஸ்டோர் இருக்குதுல்ல பட்டாசு படிச்சு பட்டாரு ஓட்டாம் பாருவே எனக்கு ஈரக் கொலையா எடுத்து போச்சு பூது பொண்ணு மாப்பிள்ளை மூணு பேர் இந்த வருஷத்தை பட்டாசு வச்சுட்டானு கூறுகட்ட குமாரு மாப்பிள்ள அந்த கொள்ளையில் போன குணசேகர கையில கட்ட முளைச்சு கடனாசமா போவ அந்த செனனி பிள்ளைய படாத பாடு படுத்துங்க ஆனா அவ்வளவு லேசுப்பட்டாலும் இல்லையே உள் மருமக்குமார்களும் உட்டாவட்டமாப்பிள்ள கல்ட்டு போச்சு நட்டு அந்த கயல் என்னாச்சுன்னு கேக்குறாங்க நீ பாக்கலியா பாக்கலாம் மூணு மாசமாவா இருக்கிற அட கட்ட வளை கயலுக்கு கல்யாணம் ஆகி நாப்பத்தி மூணு வாரம் ஆகுதக்கா உன்ன பஸ் நைட்டு நடக்க மாட்டேங்குது அவளு பால் கொண்டு போறா பள்ளி உழுகுது பால் கொண்டு போறா பூஞ்சி உழுகுது போன வாரத்துக்கு முந்தின வாரம் அவ உருசி எழில தீபாவளி கொண்டாடுறது சக்கர பொங்கல் வைக்க தீபாவளிக்கு அவனால சக்கர பொங்கல் வைப்பானா அந்த கூறு கட்டினா சக்கர பொங்கல் வைக்கிற கொண்டு போய் கையை தீக்குள்ள விட்டுட்டான் இப்ப கூட தையல் நாயகி கிட்ட என்ன வேண்டி இருக்கிற தெரியுமா அடுத்த வருஷம் வருடாபிஷேகத்துக்கு நம்மளுக்கு பட்டிமன்ற தலைவர் கொடுப்பாரு அப்படி பட்டிமன்றத்துக்கு பட்டிமன்ற கையிலுக்கு ஒரு பொம்பளையோ பொம்பிள்ளையோ வரும் தையல் நாயகி உன் வேறையுமே வச்சு கொடுக்கறேன்னு வேண்டி இருக்கிறங்க

என்ன வாத்தியார்தானங்கிற என்ன கையடக்கம் மூணு அடக்கம் தேவைங்க ஒரு பொம்பளை கையடக்கம் தேவை நாவடக்கம் தேவை தன்னடக்கம் தேவை ஏதாவது ஒரு அடக்கம் இருக்குதா கிட்டே கையடக்கம்னா என்ன கையடக்கம் என்ன தெரியுமா வீட்ல எத்தனை பேர் இருக்கிறாங்க எம்ட்டு சோறாக்கணும் எம்ட்டு பருப்பு வைக்கணும் எம் முளகுடி செலவு பண்ணணும் எமுட்டு என்ன செலவு பண்ணணும் கைக்கு அடக்கமா நல்லபடியா சமைச்சு சமைச்சது நல்லபடியா பரிமாறி மிச்சம் தோச்சம் இல்லாத கொண்டு போற பார்த்தீங்களா அதுக்கு பேர் கையடக்கும் அடுத்து என்ன தெரியுமா நான் அடக்கம் என்னதான் கொப்பன் வீட்டுல நூறு ஓன் போட்டு ஏற்றி விட்டு இருந்தாலும் அங்க இன்னோவா கார் வாங்கி இறக்கி விட்டு நாம வாக்கப்பட்டு வந்த வீட்டுல என்ன இருக்குதோ அதுதான் நம்மளுக்கு சொந்தம் அப்பன வீட்டுல தங்கமே நடந்தாலும் தன் ரூட்ல தவிடு கிடந்தா தான் நம்மளுக்கு பெருமை என்னதான் நீங்க ஒப்ப நோட்ல படுத்து பிறந்து வளர்ந்துருந்தாலே அது உனக்கு உரம்பரை விடாயா நம்ம புருஷனோடு தான் நம்மளுக்கு தெய்வம்னு நினைக்கிறா பாத்தீங்களா அப்ப நோட்டு பெருமையே என்னைக்கு புருஷ நோட்ல பேசாது இருக்கிற பாருங்க அதுக்கு பேரு நாவடக்கம் அடுத்து என்ன தெரியுமா தன்னடக்கம் என்னதான் நாம சேலம் மாவட்டத்துக்கே கலக்கிட்டு இருந்தாலே வீட்டுக்கு புருஷனுக்கு பொண்டாட்டி குழந்தைகளுக்கு அம்மா மாமனா மாமியாளுக்கு மாறுபோவோம் எப்படி வீட்டுக்குள்ள போகும்போது செருப்பு கழட்டி விட்டு பாட்டு வீட்டுக்குள்ள போறமோ அதே மாதிரி என்ன படி படிச்சிருந்தாலே அந்த படிப்பு அந்த பதவி எல்லாம் வீட்டு வாசல்ல இருக்கிட்டு நல்ல புருஷம் பொண்டாட்டியா நல்ல தாய்க்கு புள்ளையா நல்ல மாமனா மாமியாளுக்கு மருமகளா தன்னோட கௌரவத்தை கூட அந்த குடும்பத்துக்காக விட்டு கொடுத்து வாழ்ற பாத்தீங்களா அதுக்கு பேர் தன்னடக்கம் இன்னைக்கு மூணு அடக்கம் இருக்குதா கையடக்கம் நாவடக்கம் தன்னடக்கம்

புண்ணிய உண்டாகும் இதுதான் உண்மையான அச்சிதி அச்சி அன்னைக்கு வீட்டுல கல்லு உப்பு வாங்கி வச்சோம்னா செல்வம் பெருகும் இதான் உண்மையான ஆன்மீக நம்பிக்கை இதோட கூடுதல் சிறப்பு என்ன சொல்றேன்னா மணிமேகலை பொட்டு கூட அணியாமல் பூண்டவர் தான் மணிமேகலை

தேவகோட்டை மகாராஜன்னு பேர் தமிழ்நாடு முழுக்கல்ல உலகம் முழுக்க தமிழர்களை எங்கெல்லாம் வாழ்கிறார்களோ அங்கெல்லாம் போய் தமிழ் பறக்கக்கூடிய மா மனிதர் இன்னைக்கு பிஹெச்டி முடிச்ச ஒரு கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்தில் வாத்தியாரா வேலை பார்த்தாலும் கூட ஏழை எளிய மக்களுக்கு அப்படி ஓடி ஓடி அள்ளி கொடுக்கக்கூடிய அன்னதான பிரபு அப்பேற்பட்ட மகாராஜன் சொன்னான்னு சொன்னேன் அதுக்கு அதுக்காக சொன்ன உனக்கு அறிவில்லை அந்த ஆளுக்கு அறிவில்லாம்

உனக்கு எத்தனை பிள்ளை எனக்கு ரெண்டு ரெண்டு பையன் அப்ப நம்மளுக்கு ரெண்டு பையன் இப்ப இடிக்குதா நம்ம பொண்டாட்டி சொல்லக்கூடாது எப்படி சொல்லணும் ஓம் பொண்டாட்டி ஓம் பொண்டாட்டி யுவர் ஒய்ஃப் யுவர் ஒய்ஃப் ஓன் சம்சாரா ஓன் சம்சாரா

அவ சொன்ன நீங்க சும்மாதான் இருக்கிறீங்க கூட வாங்கன்னு சரி போகணும் முடியும் ஈரோட்ல பெரிய கடைங்க போட்டு சூசு யூசி குடுத்து அல்ல அடிச்சு நிக்கிறாங்க இந்த கடைக்குள்ளேயே போவானுங்கிற ஐயாயிரம் பேர் கூட்டமா நிக்கிறாங்க அது எப்படி உள்ள போறது கூட்டத்துக்குள்ள பொழுது பால் கடைக்கு போய் வேற கடைக்கு போல நாங்க பரம்பரை பரம்பரையே இதுலயே தான் ஏத்துங்கிறான் அழக மணி பன்னெண்டாவது நாலு மணிக்கு பால் பேச்சு போகணும் வேற காடைக்கு போகலாம் நீ இங்கேயோ கோரி வாரம்னா அதுல எவனோ ஒருத்தன் சொல்லியிருக்கேன் கொள்ளையில போய் எல்லையில் வந்தவே ஒன்னே கால் டூ ரெண்டே கால்குள்ள நகை வாங்கினா குபேர யோகம் பண்ணு நாங்க போனது பன்னெண்டு இது எப்படி இங்க வாங்குறது என்ன தாண்டி வெளின்னு இங்கேயோ உட்காருன்னு சேலை தூக்கி இப்படி சொருவுனா என் பொண்டாட்டி கொழாயி சண்டையில பிஹெச்டி முடிச்சவோம் அவ உடத்த எடுத்துட்டு வீதிக்கு வரான்னா எவ்வளவு வாசலுக்கே வரமாட்டான்

கழுத்துல இருந்து அஞ்சு சங்கிலி காணுங்க அதே நல்ல நேரம் பாத்து வச்சிருக்கேன் ஏன் நடுபரவர்களை அரைப்பவனு காசுப்பட்டு அஞ்சு பவுனு தொலைச்சிட்டு வந்திருக்கிறாள் சம்பாத்தியத்தை அப்படி எங்கிட்ட என்ன பொறுப்பு இருக்குது நான் கேக்குறேன் நடுபரவர்கள் இந்த பச்சை தொண்ட தோல்வாட்டி இருபத்தி மூணு வருஷாவுது எழுத்து கிடக்குது பாருங்க துண்டும்த்தம் கிடக்கு விவசாய பொழப்பும் அம்மணி அந்த பொறுப்பா பொறுப்பா முதல் தயாரா இருக்கிறியா டாக்டர் மாப்பிள்ள இன்ஜினியர் மாப்பிள்ள வக்கீல் மாப்பிள்ள கலெக்டர் எவன் சம்பாதிக்கிறானோ எவன் சொத்தோடு இருக்கிறானோ எவன் காசு பணத்தோடு இருக்கிறானோ அவனுக்கு தானிய பொண்ணு குடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறீங்க ஆறால் ஒருத்தன் அவன் பத்து ஏக்கரா போய் வேண்டாம் நாலு ஏக்கரை இருந்தா போது குடியானவனுக்கு அவனை வச்சு நான் பொழைச்சுக்கிறேன் எனக்கு விவசாயம் பண்றைய கட்டி வைன்னு எந்த பொட்ட

அப்ப அந்த உழைப்பு அந்த பூமி எங்க இருந்து பாரு நடுபரவர்களே ஆயிரம் கோயில் கும்பாசம் சொர்க்கம் இல்ல பத்தாயிரம் பேருக்கு சோறு போட்டா சொர்க்கம் இல்ல கோடி கொண்டு போய் கோயில காணிக்கு போட்டா சொர்க்கம் இல்லைங்க சாக வரைக்கும் பெத்த தாய் தாப்படு வவுறாரு சோறு போடுங்க அதுதான் சொர்க்கத்தை விட போய் சொர்க்கத்துக்கு சேரு இன்னைக்கு பொண்டாட்டிக்கு போட குடுறாளுங்களா ரெண்டு பயனை பெத்துட்ட பெருமை ரெண்டு பய ரெண்டும் பய வாரிசு வந்துருச்சு ஆனா பொண்டாட்டிக்கும் என் கோயோட ஒருத்தன் தம்பத்தாளா கொன்னக்கார மானத்துல இருந்து குதிச்சானா அவன் பொண்டாட்டி மேச்சேரியிலும் மினிக்கிட்டு திரிவா நான் கோயாலும் பீமல்லி வலிக்கணுமா இங்க ஒரு மாசம் பாக்கு அங்க ஒரு மாசம் பாக்கு சொல்றாங்களே சொல்லியாங்க இந்த காலத்துல அப்ப என்னை பெத்த தன்னை சம்பாரிச்சு கொடுத்து போட்டு அவனை பிச்சைக்காராங்க இங்க ஒரு மாசம் அங்க ஒரு மாசம் ஜோறு வந்து அப்போ உங்க அப்பனால கொண்டுனா மட்டும் துடிக்குதுன்னு நெஞ்சு பட்டக்குது பட்டக்கு பட்டக்கு பட்டக்குது எங்களுக்கு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி போகணும் இவ்வாய்களுக்கு கோகுள் ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போகணும் அப்ப ஏற கொட்டை என்னைக்கு பெண்கள் உங்க வீட்டை பாக்குற மாதிரி எங்க ஊட்டையும் பாக்குறீங்களோ என்னைக்கு பொம்பளைங்க சரம்பரை பாக்குற மாதிரி எங்க உரம்பர சரம்பரை பாக்குறீங்களோ என்னைக்கு பெண்கள் ஆம்பளை சம்பாரிச்சு காசை சிக்கனமா செலவு பண்ணி அடுத்த தலைமுறைக்கு அடுத்தவங்களுக்கு வேணும்னு சொல்லி சிக்கனம் பிடிச்சு வைக்கிறீங்களோ அன்று வரை ஆண்களினுடைய உழைப்புத்தான் குடும்பத்தை தூக்கு நிறுத்துகிறது தயவு செய்து சொல்றேன் பசங்க பசங்க பசங்கன்னு பூராத்தையும் சம்பாரிச்சு அவனை படிக்க வைக்கிறேன் அவனுக்கு வாங்கி வைக்கிறோம்னு அவன் பேர்லயே போட்டு தொலையாதிக்கம் நூறு ரூபாய் சம்பாரிச்சா எண்பது ரூபாய் அவனுக்கு செலவு பண்ணுங்க மீது இருபது ரூபாய நீங்க மிச்சம் பண்ணி வைங்கோ வாரத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாய் பேங்கல் போட்டு வச்சாத்தான் கடைசி காலத்துல நீ பொன்னியரிசியோட சோத்தும்ப ஒண்ணும் இல்லாத குச்சிருந்தீங்கன்னா கூப்பிடரிசோறு போடுற கூட மருமக்குமாறு தயாரா இல்லாத இல்ல காரணத்தினால் என்றைக்குமே ஆணினுடைய உழைப்புத்தான் ஒரு குடும்பத்தினுடைய வேறாகவும் தூணாகவும் இருக்கிறது ஆம்பளை உழைச்சு கொடுக்கலீனா பொம்பளை மினுக்க முடியாது ஆகையினால நல்லபடி தீர்ப்பை வழங்கும்படி கேட்டு தந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டுகிறேன் வாழ்க விவசாயி வளர்க விவசாயம் ஓங்கவன் புகழ் நீங்கள் வறுமை இந்த உலகத்திலே யாருக்கும் அடிமை இல்லாத தொழில் விவசாய தொழில் அது மீண்டும் நடக்க வேண்டும் என்று கேட்டுக்கிறேன் நன்றிங்கோ வணக்கம் சாப்பாட போடுவா சாம்பார ஊத்துவா இப்ப வாயில வைப்போம் இரடி உப்பு இல்ல ஏன் உடாத நீ போட்டு சாப்பிட மாட்டியோ

ஸ்லோ கொஞ்சம் உசாரா இருக்கணும் ஏழு மூணு தெரியும் திருப்பூருக்கு வேலைக்கு போயிட்டாரு உண்மையிலே மணி பதினொன்னே முக்கால் ஆச்சு உண்மையிலே நல்லா ரசிக்கிறீங்க உண்மையிலே மணி பதினொன்னே முக்கால் ஆகியும் இவ்வளவு பேர் இங்க உட்கார்ந்து என்ன காரணம் ஒரே காரணம் தான் மணி பதினொன்னு முக்களுக்கு நம்ம இத்தனை பேர் மேடையில் உட்காந்துருக்கோம்னா என்ன காரணம் ஒரே காரணம் தான் அவங்க எல்லாம் காசை கொடுத்துட்டேமேனு உட்காந்துருக்காங்க நம்ம காசை குறையலாமல் வாங்கிட்டு போயிடணும்னு உட்காந்துருக்கு அது அல்ல உங்களையும் எங்களையும் இணைத்து வைத்திருப்பது நம் தாய்மொழி ஆகியது தமிழ் மொழி இணைத்து வைத்திருக்காங்க உண்மையிலே நல்லா ரசிக்கிறீங்க நம்ம பட்டிமன்றம் குறைவாக போகும் இப்பொழுது இந்த அணியின் சார்பாக ஒரு பேச்சுக்கு ஒரு பாட்டு மாற்றி மாற்றி வரும் Hmm.